எஜமானனே நிஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே நிஜமானனே, என்றும் நடத்தும் எஜமானனே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் 11 இறைவார்த்தை 13. தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கின்றீர்கள். அப்படியானால் விண்ணக தந்தை தம்மிடம் கேட்பவருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் தீமையும் பாவங்களும் செய்கின்ற நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லவற்றை கொடுக்க அறிந்திருக்கின்றோம். அப்படி இருக்க நம்மை படைத்தவருக்கு தெரியாதா நமக்கு எது நன்மையானதென்று? அவர் நமக்கு அதை கொடுக்க மறுப்பாரா? இதோ இந்த வார்த்தை நமக்கு தெளிவாக கூறுகின்றது. ஆண்டவர் நம் ஒவ்வொருவர் மீதும் நோக்கமாயிருக்கின்றார். நமக்கென்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கின்றார். ஏற்றவை கொடுக்க இந்த உலக பிரகாரமான நமக்கே தெரிந்திருக்கிறது என்றால் இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவனுக்கு தெரியாதா? இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
உங்க அழைப்பு இருந்ததால நான் அழிந்து போகவில்லை. உங்க அன்பு இருந்ததால நான் கைவிடப்படல. உங்க கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டிருக்கேன். உங்க அன்பிற்கு நிகரே இல்ல.